ஏக்கா, உன்கிட்ட பழைய சாட்டு ஏதாவது இருக்குன்னா கூட. அம்மா வேற டென்ஷனில் கோவத்துலேயும் இருக்கியாவ. இனி இப்போ கேட்டால் கண்டிப்பாக கடைக்கு கூட்டிகிட்டே போக மாட்டாவ. உன்கிட்ட இருந்துனா கூட.
இல்லாட்டி என்கிட்டயும் தீர்ந்து போச்சு. எனக்கே நிறைய சாட்டு தான் வாங்க வேண்டியது இருக்குது. எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அண்ணன் கூட்டிகிட்டு போயிருந்தாலும் இந்த நேரம் இப்போ வாங்கிட்டு வீட்டுக்கே வந்திருக்கலாம்.
பாத்தியா, இனி எப்போ வாங்கிட்டு எப்போ எழுதி ஷோ எப்போ சப்மிட் பண்ணுறது நினைக்கும் போதே தலை சுற்றுது டி, கஷ்டமாக இருக்குது.
உனக்கு அது கொஞ்சம் தான் இருக்கும். எனக்கு பாரு எவ்வளோ ப்ராஜெக்ட் தெரியுமா? எல்லாமே சப்மிட் பண்ணலைன்னா மார்க்கில் கை வச்சிருவ. என்ன பண்ண, பிள்ளைய வேற வருத்தப்பட்டுட்டே இருக்கு. நம்மளாவது கூட்டிகிட்டு போயிட்டு வருவோம். எடி மக்கா, என்னட்டி பேசிட்டு இருக்கிறிய? ஏமா அண்ணன் இப்படி இருக்கியா? ஒரே வார்த்தையில் முடியாதுன்னு சொல்லிட்டேன் பாருங்க. கஷ்டமா இருக்கு. அண்ணி கூட சப்போர்ட் பண்ணாம அவையெல்லாம் நீங்களே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு போறாவ. அது ஒன்றும் இருக்காது மக்கா, நான் வீட்டில் தானே இருக்கேன், அதனால என்னட்ட கூட்டிகிட்டு போய் சொல்லியிருப்பான். இதையெல்லாம் பிரச்சனையாட்டி எடுத்தா ஒரு குடும்பத்தில் இதெல்லாம் எடுக்க முடியுமா மக்களே? என்ன டீ?
ஆமாம், நாங்கள் மட்டும் ஏதாவது சொல்லிட்டா எங்கள் வாயிலேருந்து ஏதாவது விழுந்துட்டா மட்டும் அதை பெருசாக பிடிச்சிக்கிட்டு நிற்காதுங்க. இப்போ பாருங்க, அவிய சொன்னது மட்டும் உங்களுக்கு தப்பாகவும் தெரியல, அவிய விட்டுட்டு போனது உங்களுக்கு தப்பாக தெரியலையாம்மா?
எப்பா, எனக்கு என் சின்ன மோத என் மாமியாரம்மா என்ன நிலை நிற்கியா. எடி கிளம்புங்க, அம்மா கூட்டிகிட்டு போகிறேன். ஆமாம், அவிய கூட்டிகிட்டு போகாத தப்ப மூடி மறைக்கிறதுக்காக நீங்கள் ஒன்றும் எங்களை கூட்டிகிட்டு போண்டாம். எங்கள் ரெண்டு தேவைக்கு நாங்களே போய் வாங்கிடலாம் போங்கம்மா. அந்த நேரம் கூட்டிகிட்டு போயிருந்தா நாங்கள் இப்போ வேலையிலேயே முடிச்சுட்டு போவோம் தெரியுமா? இன்னும் நேரம் தாத்த தாத்த இன்னும் உங்களுக்கு தாண்டி லேட்டாகும். வாங்க மக்கா, அம்மையே கூப்பிடியலையா, வா மக்கா. ஏம்மா நான் ஒன்னே ஒன்று கேட்கேம்மா. இதே இடத்துல நாங்கள் கடைக்கு போகும்போது அண்ணனோ அண்ணியோ ஏதாவது வாங்க சொல்லி நாங்கள் வாங்க மாட்டோம் நீங்களே போய் வாங்குங்கன்னு சொல்லியிருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருப்பிய? சொல்லுங்கம்மா, என்ன பண்ணியிருப்பிய? எப்பா கடவுளே. மக்கா, ஒரு குடும்பத்தில் அப்படி இப்படின்னு எல்லாம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், போகத்தான் செய்யும். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ, சண்டை போடுவியா, எடுப்பியா, அதெல்லாம் ஆகாது. அப்படி இருந்து பார்த்தா குடும்பம் ஒற்றுமையாகவே இருக்காது. வா, நம்ம போயிட்டு வந்துடலாம் வா. இப்படியே யோசிச்சுட்டு நிற்காம கிளம்புங்கட்டி, எனக்கு சாயங்காலம் குழுவுக்கு வேற போகணும், வாங்க. ஏண்டி நம்ம அம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்கியாவ? எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏண்டி ஏன் அக்கா மூஞ்ச இப்படி வச்சிருக்கிறிய?
எங்கேயாவது வெளியே கூட்டிகிட்டு போனா எம்மா எனக்கு அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு சொன்னு வர வழியிலே கேட்டுட்டு வருவிய. இப்போ என்ன வீட்டில் தான் ரெண்டு அமைதியாக வரைய? வாங்க மக்கா. எம்மா நீங்கள் எப்படிம்மா எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கிறிய? உங்களுக்கு கஷ்டமாவே இல்லையா அண்ணன் இப்படி மாறினது? எதுக்கு மக்கா கஷ்டப்பட்டுட்டு? அவனுங்கன்னு ஒரு குடும்பம் வந்தாச்சு. இனி நம்ம அவன் போகிற இடம்ல நம்மளை கூட்டிகிட்டா போவான். அதில் நம்ம எதிர்பார்க்க கூடாது. ஆ இருந்தாலும் அண்ணன் வந்து நம்ம அண்ணன் தானேம்மா, அதெல்லாம் விடுங்க வா.
உங்களை புரிஞ்சிக்கவே முடியலம்மா. எல்லா விஷயத்தையும் அழகாக சாதுவாக எடுக்கிறீங்களேம்மா.
எல்லா விஷயத்தையும் சாதுவாக எடுத்துகிட்டு போனால் மக்கா நம்மளும் வாழ முடியும். நம்மளால் வேற யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எல்லாத்ததுக்கும் தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் எல்லாம் சண்டை போட்டுருந்தோன்னா நல்லா இருக்குமா சொல்லு? என்னதான் இருந்தாலும் அவன் கூட்டிகிட்டு போகலன்னு சொன்னான். ஆனால் தங்கச்சிகள் வாங்கி கொடுக்காதுங்க எடுக்காதுங்கன்னு சொல்லிட்டா போனான். டேபிளில் ரூபா வச்சுட்டு போயிருக்கான் தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், அவன் வச்சுட்டு போகலன்னா அப்பா தந்திருப்பாவ. என்ன ஒரு 100 ரூபா தந்திருப்பானா? போங்கடி, அவன் 2000 ரூபா வச்சுட்டு போயிருக்கான் தெரியுமா? நீங்கள் சும்மா அவனை அதாவதுன்னு சொல்லிட்டு இருக்காதுங்க. ராணியக்கா, என்ன லட்சுமி எங்கே கிளம்பிட்டா? ராதிகாவுக்கு கல்யாணம் வருது இல்லையாக்கா, இவிய ஒரு காப்பு போடுவோன்னு சொன்னாவ, அதான் போய் காப்பு எடுக்க போறான்னு போறேன்க்கா. நீங்களும் வரையலா? லட்சுமி முதல்ல சொல்லிருக்க கூடாதா? இவ்வளோ ரெண்டு பேருக்கும் நாளை என்ன ப்ராஜெக்டா என்னதான் சொன்னாலும் ஏதோ ஒரு ஜெட்டு, அதுக்கு நிறைய நோட்டு பென்சில் எல்லாம் வாங்கணுமா, அதை கொண்டு கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேம்மா. அம்மையை வரட்டி ஏதோ ஒரு ஜெட்டாமே. அப்படியாக்கா, சரி அப்போ நான் போய் எடுத்துட்டு வரேனாக்கா. ஆமாம், ஆனந்தம் பூங்கொடி எங்கே வெளியே போன மாதிரி இருந்துச்சு, எங்கே போறாவ? என்னமோ சாதனம் வாங்கணுமா, அதுக்கு தான் கடைக்கு போயிருக்கியாவ. இப்போ வருவாவம்மா? ஆ சரி ராணி அக்கா, அப்போ நான் போய் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். ஆ சரி லட்சுமி, நீ போயிட்டு வா. போமாமாக்கா வா, பஸ் ஸ்டாப்பில் வேணும்னா ஒரு பஸ்ஸும் வராது, இப்போவே போவோம் வாங்க. என்ன மக்கா நகை கடையை கூட்டு வந்திருக்கியா? வரும்போது கூட எவ்வளோ வாட்டியோ கேட்டேன், சொல்லவே இல்லை. என்னடி திடீர் நகை கடைக்கு? ஏன் மாப்பிள்ளை உனக்கு ஏதாவது வாங்கி தரேன்னு தான் சொல்லியிருக்கியா? அவ்வளோ இல்லைம்மா, ஒரு சர்ப்ரைஸ், நீங்கள் அமைதியாக நில்லுங்க. என்னம்மாக்கா அம்மைக்கு ஏதாவது வாங்கி தரியா எப்படி? உங்களுக்கு எதுக்கும்மா, உங்களுக்கு இல்லாததா நீங்கள் உங்களுக்கு ஆசைப்படுறியா? இது வேற ஒரு விஷயம். ம் என்னன்னு சொல்லுட்டி, ஆசையாக இருக்கு. நீ என்னத்துக்கு இவ்வளோ தூரம் நகை கடையை கூட்டு வந்துறியான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதே. ம் காரணம் இல்லாமல் கூட்டிகிட்டு வர மாட்டா. என்னது சும்மா கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்கன்னு சொன்னால் இருக்க முடியாதாம்மா? என்ன அவசரம் உங்களுக்கு? நீங்கள் நல்லா செலக்ட் பண்ணுவீங்கன்னு தான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் வந்த நேரத்துலேருந்து என்னத்துக்கு என்னத்துக்குன்னு கேட்டுருந்து என்ன நச்சரிச்சிட்டுல இருக்கிறியே? பின்ன நகை கடைக்கு வந்தா நாலா பக்கமாக கண்ணு போய் என்னது என்னதுன்னு தோணுது. சொல்லலாம். சரி சொல்கிறேன்.
இந்த எங்கள் அத்தைக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருது. அதான் அவளுக்கு ரெண்டு காப்பு எடுத்து கொடுக்கலான்னு வந்தேன். காப்பா? உன் அத்தைக்கா? ஏன் இப்போ நான் காப்பு இல்லாமலா இருக்கியா? எதுக்கு ராணிக்கு எதுக்கு இப்போ எடுத்து கொடுக்கியா? வாயை மூடிக்கிட்டு இருங்க. ஏன் உங்ககிட்ட சொல்லலைன்னு இப்போ தெரியுதா? பேசாம இருங்க. அவிய வேற வந்துருவாவ, கேட்டால் ஏதாவது நினைப்பாவ, சும்மா இருங்க. இட்டி உனக்கு புத்தியே இல்லையாட்டி? உனக்கு ஏதாவது எடு, உன் அத்தைக்கு எதுக்கு எடுத்து குடிக்கியா? அவியலுக்கு பிறந்த நாளுக்கு நாங்கள் எடுத்து குடிக்கும். இதில் மூணாவது மனுஷன் உங்களுக்கு என்ன வேலை? நல்லா பேசுவா. நான் மூணாவது மனுஷன் இல்லையா? ஆமாம், பின்ன ஏன் குடும்ப விஷயத்தை பற்றி பேசிட்டுமா நீங்கள் ஏன் வரைய? ஓ, என்னை பற்றி ஏதாவது உண்டுன்னா நீங்கள் கேளுங்க. மற்றபடி என் ஃபேமிலி பற்றினா நீங்கள் எதுவும் கேட்காதீங்க. நல்லா பேசியா பூங்குடி, நல்லா பேசியா நீ. அப்படியே அத்தை ரெண்டு காப்பம் எடுத்துக்கிட்டு கௌதமுக்கு ஒரு செயினை எடுக்கணும். என்னத்தையே எடுங்க. நான் என்ன சொன்னால் கேட்கவா போறா? உனக்கு விருப்பம் என்னவோ எடுங்க. ஏம்மா உடனே கோவப்படுறீங்க? கௌதமுக்கு நான் என்ன கொடுக்கணும்? ஆமாம்மா, நான் ஏதாவது சொல்லுவேன், உடனே நீ என்ன திட்டுவா. உன் வேலை என்னமோ பாருட்டி, நீ என்ன கொடுக்கணுமோ நீ கொடு.
என்ன பூங்குடி, எதுவும் போய் பார்க்கலையா? ரெண்டு பேரும் இதுலயே நிற்கிறீங்க.
அது இல்லைங்க, நீங்கள் வரட்டுன்னு தான்.
சரி வா, உள்ள போய் பார்க்கலாம். ஏன் த ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, போங்க வாரோம்.
ஆ சரி.
இட்டி, உன் அத்தைக்கு நீ எடுத்து கொடு. அது ஒன்றும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஆமாம், உனக்கும் ஏதாவது எடுக்க வேண்டியதானே? போய் பார்த்துட்டு ஏதாவது எடுக்கணும்னா எடுக்கலாம். எடுப்பியா இல்லை என்ன சமாதானப்படுத்துறதுக்கு ஏதாவது புலம்பிட்டு இருக்கிறியா? எம்மா நீங்கள் சும்மா வாங்க. முதல்ல அத்தைங்க எடுத்துக்கிட்டு கௌதமுங்க எடுக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். வாங்க.
பூங்குடி.
ஆ நான் வரேங்க. இது அத்தையை எடுத்து கொடுக்குது. இதெல்லாம் என்னைக்கு திருந்தி என்னைக்கு இந்த நாடு உருப்பட போகுதுன்னு எனக்கு தெரியலை. புத்தியே இல்லாதது, பழைக்கவே தெரியாததாக இருக்குது. ச்சே.
வாங்க மேம், என்ன பார்க்கணும்?
ஒரு பவுனுக்கு போல ஒரு காப்பு வேணும்ப்பா.
காப்பா? சரி மேம், காப்பெல்லாம் அந்த பக்கம், இது ரிங் செக்ஷன். நீங்க அந்த பக்கம் வரீங்களா? நான் எடுத்து காமிக்கிறேன்.
ஆ சரிப்பா.
பூங்குடி, நல்ல மாடல் பார்த்து எடு.
என்ன ஆனந்தம் பூங்கொடி இங்க நிக்காவ? ராணிக்கா கடைக்கு தானே போயிருக்குன்னு சொன்னாவ? லட்சுமி அம்மா, நீங்க என்ன எந்த பக்கம்? எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா மக்களே, நானும் உங்க ரெண்டு பேரும் இங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏமா இங்க வந்திருக்கிறிய?
அது ஒரு பெரிய கதத்தே, நான் அப்புறமா சொல்றேன்.
ராணி அக்கா வேற கடைக்கு தானே போயிருக்குன்னு சொன்னாவ. ஒருவேளை ரெண்டு பேரும் சொல்லாம ஏதாவது வந்திருப்பாவளோ? லட்சுமி அம்மா, கல்யாணம் வீட்டுக்கு போறதா சொன்னீங்க, எப்போ கிளம்புறீங்க? இன்னைக்கு சாயங்காலம் இந்த மக்கா கிளம்பணும். இது அந்த பொண்ணுக்கு ஒரு காப்பு எடுக்கணும் பார்த்துக்க, அதான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஆ சரிம்மா. அப்புறம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட சொல்லணும். எங்களை நகை கடையில் வச்சு பார்த்தேன், நீ வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டீங்களே ப்ளீஸ்மா. ஏமாக்கா ஏன் அப்படி சொல்லியா? ப்ளீஸ்மா, எல்லாம் ஒரு விஷயமா தான், சொல்லிட மாட்டீங்களே. ஆ சரி மக்கா, நான் எதுவும் சொல்லலை.
கண்டிப்பா சொல்லிடாங்க அத்தை.
ஆ சரி மக்கா.
ஏங்க வாங்க, காப்பு பார்க்கணும்னு சொன்னீங்களே, வாங்க.
ஆ இந்த வரேம்மா. என்னவா இருக்கும்? ராணி அக்காள்கிட்ட சொல்லாமல் ரெண்டு பேரும் வந்திருக்கியாவ. பூங்கொடிக்கு அம்மையை வேற கூட்டிட்டு வந்திருக்கு. ராணி அக்காள்கிட்ட சொல்லாதனையும் சொல்லியா, என்னன்னு தெரியலையே. வாங்கங்க, நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
சின்ன பொண்ணு எங்க? ராணியை கலையும் காணல, லட்சுமியை கலையும் காணல, ரெண்டு பேரையும் காணல, இந்த பிள்ளைகளையும் வீட்டுள்ள காணல, எல்லாரும் சேர்ந்து எங்க போனாவ?
தெரியலையக்கா, நானும் தேடி பார்த்தேன். ராணியை களைவிடம் பூட்டி தான் கிடக்கு, லட்சுமியை களைவிடம் பூட்டி தான் கிடக்கு. எங்கேயாவது போனால் நம்மகிட்ட சொல்லுவாவ. இன்னைக்கு சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்கு. எங்கேயாவது முக்கியமான விஷயமா போயிருப்பாவளா இருக்கும்.
ஆனால் நான் லட்சுமி அக்காளை சாயங்காலம் பஸ் ஸ்டாப்பில் பார்த்தேன். என்ன இழுவ, ராணிக்காவும் கூட இருந்தவ? இல்லைக்கா, ராணி அக்கா இல்லை, லட்சுமி அக்கா மட்டும்தான் பஸ் ஏறி போனதை பார்த்தேன்.
அப்போ எங்கேயாவது போயிருப்பாவளா இருக்கு நல்ல முடி.
சின்ன பொண்ணு, விஷயத்தை கேள்விப்பட்டியா? கீதா இருக்கியா இல்லையா? இனி ஏதோ பிஸ்னஸ் பண்ணியாலாம் மாமி.
அப்படியா? என்ன பிஸ்னஸோ?
தோசை மாவெல்லாம் ஆட்டி விற்கிற மாதிரி. தோசை மாவு, தேங்காய் விற்பனை. அவள் தோட்டத்தில் வேற கொஞ்சம் காய்கறி எல்லாம் கிடக்குது இல்லையா, சும்மா ஒரு சின்ன கடை மாதிரி ஆரம்பிக்கலான்னு ஐடியா போட்டிருக்கியா பார்த்துக்க.
என்ன நாலு முடி, என்ன சொல்கிறிய? நம்ம தானே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சோம். இப்போ என்ன நம்மளோட ஓவர்டேக் பண்ணி கீதா பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாம் சின்ன பொண்ணு, நேற்றைக்கு அவளை கூட கொஞ்ச நேரம் தோட்டத்துக்கு போயிருந்தேன் பார்த்துக்க. அப்போ தான் லைட்டாக பேச்சு வாக்கில் சொன்னான், நான் ஒரு கடை எடுக்கலான் இருக்கேன்க்கா அப்படின்னு. பாரு, நம்ம ஊரில் அவ்வளோ எல்லாம் பெரிய பணக்காரி ஆகிட்டு இருக்காளுவ, நம்ம தான் இப்படியே இருக்கோம்.
ஏக்கா, நானும் அப்போவே சொன்னேன் இல்லையாக்கா, நம்மளும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோனே. சும்மா இப்படி இதுலேருந்து வெட்டி கதை பட பேசிகிட்டு இருக்கிறதுக்கு ஒரு தொழில் தொடங்கினா நமக்கு ஒரு வருமானமாவது வரேன் இல்லையாக்கா? என்னக்கா சொல்லுங்களா?
சின்ன பொண்ணு, அவள் தோசை மாவு தானே விற்கியா, நம்ம ஏன் தோசை கடையோ இட்லி கடையோ போடக்கூடாது? ஆ, நீ சுட்டு சுட்டு தரணும், ஆ, இழுவ விளம்பி விளம்பி கொடுப்பா, நான் கல்லாப்பட்டிலேருந்து காசு வாங்கி போடுவேன். ஏமல சின்ன பொண்ணு சவுண்டி தள்ளியா? சரியா குடு சின்ன பொண்ணு, அவ மட்டும் நோவாம நொங்கு தின்னுவாளாம். இழுவ அவ கிடைக்கியா, எதுக்கு நான் இப்ப எட்டி உதச்சா?
பின்ன நான் சமைக்கணுமா, அவ விளம்பி பாத்திரம் எல்லாம் கழுவணுமா? தொர கல்லாப்பட்டியில் மட்டும் இருப்பியலாம். அப்போ நாங்கள் ரெண்டரை நாயாக பாடுபடணும், நீங்கள் ஓசியில் இருக்கலாம் நினைக்கிறீங்களோ? ஆ, குனிஞ்சு நிமிந்து நீங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டிய.
அதுக்கு ஏமனா பேச்சுல சொல்ல வேண்டியதானே, எதுக்கு எட்டி உதச்சா? சிப்பா எப்படி வலிக்குது தெரியுமா?
உருப்படியாக ஏதாவது முன்னேறலான்னு பார்த்தா ஏதாவது சொல்லுங்க. தொடங்குற முன்னாடியே குழப்புற மாதிரி பேசாதுங்க.
ஏம்மா நீங்கள் பிஸ்னஸை தொடங்குங்க, தொடங்காமல் போங்கம்மா. உங்கள் கூட எல்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டாலும் இவையெல்லாம் பண்ண விட்டுட்டாலும் எப்பா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இவிய வரலன்னா இவியெல்லாம் போக சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கி டாப் ஃபஸ்ட்டில் வரும் சின்ன பொண்ணு. இழுவ நல்ல சங்கி கேப்பில் சிந்து பாடாதானே. சரி அதெல்லாம் விடு. மத்தியானம் மண்டபத்தில் கல்யாணம் இல்லை, போயிட்டு வருவோமா?
நாளைக்குன்னு சொன்னவ என் மாமியார் நாளைக்கு தான் போகணும்னு சொல்லிச்சு.
கல்யாணம் நாளை தாம்ண்ணா, ரிசப்ஷன் இன்னைக்கு. போயிட்டு வருவோமா? ம், நல்ல சாப்பாடாக இருக்கும், போய் சாப்பிட்டு வருவோம்ண்ணா.
எக்கா இன்னைக்கு நம்மளை கூப்பிடவே இல்லை இல்லைக்கா, எப்படி போகிறது?
சாப்பாட்டுக்கெல்லாம் கூப்பிட்டா சின்ன பொண்ணு போகணும். வயிறு பசி எடுத்தா யாருனாலும் போகலாம். வா பின்ன போயிட்டு வருவோம்.
சரி அப்போ நீங்களும் கிளம்பி வாங்க, நானும் ரெடியாகி வந்துடுறேன். ம், போயிட்டு வந்துடலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு. ஆனால் அது ஒன்று விசாரித்து வைக்கணும், கேட்ரிங் யாருன்னு. நமக்கு தெரிஞ்ச பசங்களாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் போல் எல்லாத்துலேயும் பார்சல் பண்ணி வாங்கிட்டு வந்துடலாம். அப்போ நைட்டு சமைக்கண்டா இல்லையா? நாலு முடி அவளுக்கு புத்தி போகிறத பாரு.
ஏன்க்கா உங்கள் புத்தி மட்டும் ஏன்க்கா இப்படிலாம் யோசிக்குது?
இரவ அவளாவது எதுனாலும் ஓப்பனாக கேட்கியா, நீ பின்னாடி இருந்துட்டு முணங்கிட்டே இருக்காதானா? அது இல்லைக்கா, எப்போ போகணுன்னு கேட்டேன். உங்கள் காதில் நான் முணங்கின மாதிரியா விழுந்து. ஆ நல்லா கேட்டா. போ போய் கிளம்பிட்டு வா. சின்ன பொண்ணு நானும் ரெடி ஆகிட்டு வரேன், நீ என் போய் ரெடி ஆகிட்டு வா, போயிட்டு வந்துடும் சரியா?
ஆ சரிக்கா. அப்படியே போகும்போது ராணி அக்களும் லட்சுமி அக்களும் ஒரு ஃபோனை போட்டுட்டு போகலான்னா?
ஆ சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.